ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். இன்று melmaruvathur ஆலயத்தில் கருவறை உள்ள இடத்தில் அதற்கு முன்பு வேப்பமரம் இருந்தது. அந்த வேப்ப மரத்திலிருந்து பால் வடியத் தொடங்கிற்று. இப்பால் பலருடைய நோய்களை நீக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு வீசிய பெரும் புயலில் இந்த பால் வடியும் வேப்பமரம் விழுந்துவிட்டது. அந்த வேப்பமரம் விழுந்த பிறகுதான் அதன் அடியில் சுயம்பு வடிவில் adhiparasakthi குடியிருப்பதை உலகம் தெரிந்து கொள்ள முடிந்தது. சுயம்பை வெளிப்படுத்தவே மரம் வீழ்ந்தது. அந்த சுயம்புவின் பேராற்றலை அறிவுறுத்தவே அதன் மேலிருந்து வேம்பு இன்சுவை கொண்ட பாலை வழங்கிற்று. பால் வடித்த வேப்பமரம் வீழ்ந்த பிற்பாடு அன்னை சுயம்பாக வெளிப்பட்டாள். சுயம்பு என்றால் என்ன? தெய்வம் தானாகவே தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது சுயம்பு என்பதாகும். சுயம்பு என்றால் தான் தோன்றி என்பது பொருள். சுயம்பு உருவாதல் எவ்வாறு? அருள் நிறைந்த ஞானியர்களுக்கு கடவுள் காட்சி கிடைத்த இடத்திலும், ஆற்றல் மிக்க ஞானியர்தன் பருடம்பை நீத்த இடத்திலும் சுயம்பு தோன்றும் என்று சமயப் பெரியோர்கள் கூறுவர். ஞானி ஒருவருக்கு ஆண்டவன் ஜோதி வடிவில் காட்சி தருகின்ற இடத்தில் அந்த ஜோதியே நாளடைவில் கற்பிழம்பாகிச் சுயம்பாகும் மறைந்த மகான் காஞ்சிப் பெரியவர் கூறினார். சுயம்பு உருவில் இருக்கும் அன்னை அந்தர்யாமியாய் மறைந்து நின்று அருள் செய்தால் அதனை பெற்று அனுபவிக்கக் கூடியவர் ஒரு சிலர் ஆவர். ஆகவே அன்னை மக்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள விரும்பினாள். ஆன்மாக்களோடு உறவாடவே அவள் திருவுள்ளம் கருதிற்று. தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டிய ஒரு தனி வழியை மேற்கொண்டாள். உலக மக்களின் துயரங்களைப் போக்க விரும்பிய அன்னை மனித ஆன்மாக்களுடன் இறங்கி வந்து உறவாட எண்ணிய அன்னை நாடி வந்தவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்தருள் வாக்கு சொல்லி வருகிறாள். வருபவர்கள் யாராக இருப்பினும், எந்தச் சமயத்தவராக இருப்பினும் அவர்களிடம் அன்னை வேறுபாடு காட்டாமல் கருணை பொழிய காரணம் அன்னை அருளே வடிவாக இருப்பதால்தான். நல்லதையே நினைத்து நல்லதையே செய்தால் அதுதான் ஆன்மீகம் என்பது நம் அம்மாவின் அருள் வாக்கு. அந்த நல்லதை நினைக்கவும் பேசவும் செயல்படுத்தவும் உலக வாழ்வில்தான் எத்தனை தடைகள், இடையூறுகள். அனுபவ ரீதியாக நாம் இவற்றையெல்லாம் உணரும் வாய்ப்பையும் அத்தகைய தடைகளிலிருந்து மீண்டும் அன்னையின் அவதார காலத்தில் அவளின் அருள்மொழிகளைப் பின்பற்றி பழுதில்லாமல் வாழவும் பல்வேறு வழிமுறைகளை நமக்கு கருணையோடு அமைத்துத் தந்திருப்பதை நினைக்கும் பொழுதெல்லாம் வியப்பே மேலிடுகிறது. அம்மா என்று அழைக்கும் அந்த ஒரு குரலுக்கு ஓடோடி வந்து அருள் செய்யும் அற்புதத்தை ஒவ்வொரு நாளும் கண்டும் கேட்டும் மகிழும் ஆன்மீக அனுபவங்கள் ஏராளம். தெய்வத்தின் அவதார காலத்தில், அதுவும் பெருந்தெய்வமே குருவாக வந்து நாள்தோறும் நம் முன்னே நடமாடி பேசி நம் இன்பத் துன்பங்களில் தானும் ஒரு உறவாய்ப் பங்கெடுத்து பரிவு காட்டி பாசம் ஊட்டி, அம்மா நான் இருக்கிறேன், எதற்கு கவலை, ஏன் இந்த குழப்பம், கண்ணீர் வேண்டாம் என்று அவள் தன்னை முன்னிலைப்படுத்தி நம்மை தேற்றிவிடும் ஆன்ம சுகத்தையும் ஆன்மீக உறவையும் வேறு யார் தர முடியும்? வேறு எங்கு நாம் பெற முடியும்?
செவ்வாடை உடுத்திய ஒவ்வொருவரின் பாசத்திற்கும் பக்திக்கும் பின்னால் ஒரு ஆன்மீக அனுபவத்தை உருவாக்கித் தந்திருக்கும் தாயுள்ளம் தாங்கி வந்துள்ளவரே நம் குரு தெய்வம் bangaruAmma அவர்கள். ஆதிசக்தியே குருவாக வந்து லட்சக்கணக்கான பாமர மக்களுக்கு பக்தி உணர்வை ஊட்டி மந்திரங்கள் சொல்லித் துயர்கடலை கடக்கும் எளிய வழியாக தொண்டு நெறி புகட்டி ஆன்மீக பாதையில் விரல் பிடித்து வழிநடத்தும் தாயன்புக்கு ஈடு இணையாக எதைச் சொல்வது? எளிய தமிழ் மந்திரம் தந்து அகத்தும் புறத்தும் நம்மை கருத்தும் கவனமும் கொண்டு தன்னம்பிக்கை மிகுந்த மனிதர்களாய் உலவ விட்டிருக்கும் அனுபவத்தை நம் வாழ்வில் அம்மா தந்தாளே. இந்த கலியுகத்தில் இந்த மந்திரங்களே போதும் உங்களை காத்துக்கொள்ள. ஓம் சக்தி.